வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது முல்லைத்தீவிற்கு அருகிலே செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இன்றைக்கு மாலை முன்னிரவிலே பாக் ஜலசந்தியை அடையும். மிக மெல்ல முன்னேறி செயலிழந்து கொண்டே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக யாழ்ப்பாணம் கோடியக்கரை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை அடையும். நாளை அதிகாலை, நாளை காலை அது பாக் ஜலசந்தியின் தெற்கு பகுதி, அதாவது இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தியோட கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பாக் ஜலசந்திக்கு தெற்கு புறமாக மணமேல்குடி தலைமன்னார் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில நாளை நீடிக்கும். நாளை மறுதினம் திங்கட்கிழமை பனிரெண்டாம் தேதி மன்னார் வளைகுடாவிலே கொழும்பு தூத்துக்குடி இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதியில மையமாக வைத்து நீடிக்கும். பதிமூன்றாம் தேதி குமரி கடலிலும் பதினான்காம் தேதி மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும். பாருங்க, இன்றைக்கு முல்லைத்தீவு அருகே இன்று மாலை இரவிலே யாழ்ப்பாணம் கோடியக்கரை இடையே, நாளை அதிகாலை காலை மதியம் வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி மற்றும் நாளை மாலைக்கு பிறகு திங்கட்கிழமை மன்னார் வளைகுடா, செவ்வாய்க்கிழமை அது குமரிக்கடல் பகுதியை அடையும். அதாவது குமரிக்கடல் மாலத்தீவு பகுதிக்கு போகும் பதிமூணாம் தேதி. இப்படி நகர்வதன் காரணமாக தமிழ்நாட்டில் மழை விலகவில்லை, மழை நெருங்கத்தான் செய்கிறது என்கின்ற தலைப்புச் செய்தி தான் இது. இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு கேட்டால்தான் நன்றாக புரியும். நிறைய பேர் நகர்த்தி நகர்த்தி கேட்டு தலையும் தெரியாமல் வாலும் தெரியாமல் தவறான முடிவை எடுக்கிறீர்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது முல்லைத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க இப்ப இது இலங்கையில பெரிதாக மழைப்பொழிவை கொடுக்கவில்லை. முல்லைத்தீவில் இருப்பதன் காரணமாக அது குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது. மழைப்பொழிவெல்லாம் தமிழ்நாட்டிலே தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு தெற்கு புறம் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குது. இதான் அதிகபட்ச மழையாக இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கு தகவல். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த பகுதிகளில் தூறல் காணப்படுகிறது. வான மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. கடும் குளிருடன் கூடிய சாரல் மழைப்பொழிவு பொழிகிறது. ஏன் இந்த சாரல், ஏன் மழைப்பொழிவு பொய்ப்பது போல் தெரிகிறது? மீண்டும் மீண்டும் சொல்றது அதேதான். பொய்ப்பது போல் தெரியும், பொய்க்காது பொழியும், பதுங்குகிறது பாய என்றுதான் தலைப்பை போட்டிருக்கேன். ஏன்னா நிகழ்வு இப்ப முல்லைத்தீவிட்ட இருக்கும் பொழுது நான்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காற்றை ஈர்க்கும் பொழுது வட இந்திய குளிரலை சென்னை வழியாக டெல்டாவிற்கு வருகிறது. டெல்டாவோட கோடியக்கரை முனை நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு மியான்மரிலிருந்து குளிர்காற்று வருகிறது. நிகழ்வுக்குள் வருவது மட்டும்தான், நிகழ்வு இருக்கும் இடத்தில் வருவது மட்டும்தான் அது வெப்ப நீராவி பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக வருவது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வருவதும் நிகழ்வு சுற்று வட்டார கடற்பகுதியில் மட்டுமே அது கிடைக்கிறது. இது நெருங்கும் பொழுது என்னாகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு காற்று வெப்ப நீராவி தரைப்பகுதிகள் ஏற குளிர்காற்று குளிர்விக்க மழைப்பொழிவு கூடும். புரியுதுங்களா? சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது வட இந்திய குளிரலையும் மியான்மர் வழியாக வரக்கூடிய, வங்கதேசம் வழியாக வரக்கூடிய குளிரலை தான் இப்ப தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கு. நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று இன்னும் ஏறவில்லை. படத்தை நன்றாக உற்று நோக்கினால் தெரியும், கிழக்கிலிருந்து வரும் காற்று இன்னும் தரையேறவில்லை, அப்படியே நிகழ்வுக்குள் சுழல்கிறது. வடக்கு வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மட்டும்தான் தமிழ்நாட்டின் வழியாக நிகழ்வை நோக்கி பயணிப்பதை நீங்கள் உற்று பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு நெருங்கி வர நெருங்கி வர மழைப்பொழிவோட அளவு கூடும். பாக் ஜலசந்திக்குள் நெருங்கும் பொழுது இலங்கையில் சுத்தமா மழையே இருக்காது, முற்றிலுமா செயலிழந்துடும். குறைந்த அழுத்த பகுதியாக இலங்கை மாறிவிடும். தமிழ்நாடு தான் அது மழைப்பொழிவாக இருக்கும். ஆகவே பாக் ஜலசந்திக்குள் வரும்பொழுது கோடியக்கரை முனையில சற்று தெளிவானது போல் கூட தெரியும். ஆனால் அது அப்படியே அது நெருங்கும் வரைக்கும் கோடியக்கரை மற்றும் வேதாரண்ய பகுதிக்கு, தலைஞாயிறு பகுதிக்கு, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டைக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். அப்படியே நெருங்கும் பொழுது பாக் ஜலசந்திக்குள் நெருங்கும் பொழுது, நுழையும் பொழுது, அது செயலிழக்கும் பொழுது காற்று குவிதல் எல்லாமே டெல்டாவின் வடக்கு பகுதி, டெல்டாவின் உள்பகுதி, வடகடலோரம், வட உள்பகுதி, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் இன்றைக்கு பிற்பகல் நாளை எல்லாம் அங்கேதான் அதிகமாக இருக்கும். டெல்டாவிற்கும் இருக்கும். கோடியக்கரை முனையை விட வேதாரண்யத்துக்கு கூடுதலாகவும், வேதாரண்யத்தை விட நாகப்பட்டினத்துக்கு கூடுதலாகவும், நாகப்பட்டினத்தை விட காரைக்கால் கூடுதலாகவும், காரைக்காலை விட மயிலாடுதுறைக்கு கூடுதலாகவும், மயிலாடுதுறையோட கடலூருக்கு கூடுதலாகவும் இப்படி இருக்கும். ஆக கடலூர், பரங்கிப்பேட்டை மற்றும் சிதம்பரம், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய காற்று குவிதல் ஏற்படுத்தி நிறைய மழைப்பொழிவை தெரிகிறது, தெரி கொடுக்கும் போல் தெரிகிறது இன்றைக்கு மாலை இரவில். ஆக நெருங்க நெருங்க குளிர்காற்று உள்ளே போகும். அப்போ வெப்ப நீராவி தரையேறும். வெப்ப நீராவியை குளிர்விக்கும் குளிர்காற்று சமமாக கிடைத்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு கோடியக்கரை முனை அடையும் பொழுது கிருஷ்ணகிரி, தர்மபுரி எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, மன்னிக்கவும் சரி, முதல்ல இன்றைக்கு பிறகு இன்றைக்கு மாலைக்கு பிறகு மழைப்பொழிவு டெல்டா தான். நாளை மதியத்திலிருந்து தான் அது ஈரோடு, நீலகிரி எல்லாம் கிடைக்க தொடங்கும். நாளை பதினோராம் தேதி கர்நாடக பகுதிக்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கும். பெங்களூரு, திருப்பதி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மன்னார் வளைகுடாவுக்குள்ள போகும் பொழுது அப்படியே மீண்டும் டெல்டாவுக்கு மழை தீவிரமடையும். எப்ப? திங்கக்கிழமை மீண்டும் திங்கக்கிழமை தீவிரமடையும். மன்னார் வளைகுடாவிற்குள் ஒரு நிகழ்வு அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அமைந்தால் நல்ல வலுவாக இருக்கும். அமையப்போவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஒரு காற்று சுழற்சி கூட பெருசா மழைப்பொழிவை கொடுக்காது. ஆனால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடாவிலே திங்கட்கிழமை பன்னெண்டாம் தேதி அமையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், தமிழ்நாடு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை திங்கட்கிழமை பன்னெண்டாம் தேதி கொடுக்கும். பதிமூன்றாம் தேதியும் மழை இருக்கும். அப்போ குமரி கடல்ல இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பதிமூன்றாம் தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக செவ்வாய்க்கிழமை வரை மழை இருக்கிறது பதிமூன்றாம் தேதி வரை. ஆக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட நாளில் தான் மழை பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு டெல்டாவில் மழை பொழிந்தாலும் நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அங்கே குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும். யாழ்ப்பாணம் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியெல்லாம். அதற்கு வடக்கே மேற்கே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அது தெற்கு நோக்கி நகர நகரதான் மழைப்பொழிவு இலங்கைக்கும் தொடங்கும். மன்னார் வளைகுடாவை தாண்டி குமரிக்கடல் போனதுக்கு அப்புறம் தான் இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். ஆக நிகழ்வு நெருங்கும் பொழுது வடகடலோரம், வட உள் பகுதிகள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும், உள் மாவட்டங்களுக்கும், வட உள் பகுதிகளுக்கும், டெல்டாவின் உள் பகுதிகளுக்கும், டெல்டாவின் வடக்கு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும் சென்னை உட்பட.
பிறகு தெற்கு நோக்கி நகர நகர மழைப்பொழிவு டெல்டாவில் தீவிரமடையும், வடக்கேயும் உள்ளேயும் தீவிரமடையும், தென் மாவட்டங்கள் தீவிரமடையும். மன்னார் வளைகுடா அடைந்ததும் திங்கட்கிழமை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமாக இருக்கும். குமரி கடலை அடையும் போது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் உள்பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக சரியாக சொல்ல போனால் டெல்டாவிற்கு பதிமூணாம் தேதி வரை மழை, டெல்டாவிற்கு பதிமூணாம் தேதி வரை மழை, சென்னைக்கு பனிரெண்டாம் தேதி வரை மழை. சென்னைனா அதன் சுற்றுவட்டார எல்லா மாவட்டங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். வடகடலோரம் வைத்துக் கொள்ளுங்கள். வடகடலோரம் பனிரெண்டாம் தேதி வரை மழை, டெல்டாவிற்கு பதிமூன்றாம் தேதி வரை மழை. கர்நாடக எல்லையோரம் பதினோராம் தேதி நாளை ஒரு நாள் மழை, பன்னிரெண்டாம் தேதியும் பதினோராம் தேதியும் பதினொன்று பன்னெண்டு. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் என்று பொறித்துக் கொள்ள வேண்டும். கர்நாடக எல்லையோரமே மழை எட்டிட்டுனா அது ஓசூர் பெங்களூரை எட்டிட்டுனா மைசூரை எட்டிட்டுனா அப்ப தமிழ்நாடு எல்லா மாவட்டமும் பெய்து விட்டுன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? பெய்ய போகிறது என்று அர்த்தம். ஆகவே பெங்களூரு மைசூர் உட்பட கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரியின் ஓசூர் உட்பட தேன்கனி கோட்டை உட்பட அதே போல இங்க வேப்பனப்பள்ளி உட்பட குப்பம் உட்பட வரக்கூடிய பதினோராம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமையும் பன்னெண்டாம் தேதியும் பொழியும். அப்போ அன்றைக்கு டெல்டாவுக்கும் பொழியும், வட உள் பகுதிகளுக்கும் பெய்யும். வடகடலோரம் வட உள் பகுதி மற்றும் கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் மற்றும் டெல்டாவுக்கு இருக்கும். அடுத்தது அப்படியே தெற்கு நோக்கி நகரும் பொழுது மன்னார் வளைகுடாவிற்குள் போகும் பொழுது மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆக பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள், பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களுக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய். பெரும்பாலும் மாவட்டங்களுக்கு மழை பெய்யக்கூடிய நாள் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை. தினசரி மழை உண்டு என்று சொல்லக்கூடிய இடம் டெல்டா. ஆகவே செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. புதன்கிழமை போகி பண்டிகை அன்னைக்கு தான் தெளிவடையும் வானம். போகி பண்டிகை அன்னைக்கு கூட தென் மாவட்டத்தில் தூறல் காணப்படுகிறது, தெரிகிறது, தூறல் தெரிகிறது. பொங்கல் அன்றைக்கு முற்றிலுமாக தெளிவடைந்து விடும். பொங்கலுக்கு முன் மழை இருக்கிறது, பொங்கலுக்குள் மழை கண்டிப்பாக கொடுக்கும். தாமதமாக வந்தால் பொங்கலில் அமையலாம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆக வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக மழை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அறுவடை, விதைப்பு மற்றும் அனைத்து விவசாய பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமே திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். நிகழ்வு நெருங்கவில்லை, இன்னும் நெருங்க நெருங்க மழை அதிகரிக்கும். நெருங்கி விலகும் பொழுதும் அதிகரிக்கும். நெருங்கி விலகும் பொழுதுதான் இலங்கைக்கு மழை தரும். நெருங்கி விலகும் பொழுதுதான் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். நெருங்க நெருங்க உள் மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும். நெருங்கி விலக விலக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மன்னார் மன்னார் வளைகுடாவில் அமையினால் பன்னெண்டாம் தேதி பரவலான மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை புரிந்து தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.